ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஆடி 18இல் கொஞ்சம் பிஸியாக இருந்து இப்போ தான் அம்மா வீட்டிலேருந்து என் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப அழகான ஒரு நிறைய அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ லவ் ஃப்ரம் மலேசியா அப்படின்ட்டு நம்மளுடைய கடைக்குட்டி நர்மதாவோட சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட்டு. சின்சன் ஹிமாவரி அப்படின்ட்டு அடிக்கடி எல்பியும் சரி கடைக்குட்டியும் காவியா அவங்களும் அழகாக அப்டேட், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அப்படிங்கிறது தெரியும். லவ் ஃப்ரம் மலேசியா அப்படிங்கும்போது இதே மாதிரி தான் நம்ம எல்பியுமே ஒரு முருகன் ரிலேட்டடாக சம்திங் ஒரு gift காமிச்சிருந்தாங்க. ஸோ மலேசியாவிலேருந்து ரசிகர்கள் நிறைய பேர் ஒவ்வொருத்தருக்கு gift கொடுங்க அப்படின்னு கூட அவங்க கையில் கொடுக்கலாம். ஸோ ஒரு ட்ரிப்பு, ஒரு குரூப்பு, எக்கச்சக்கமான மெமரிஸ், 100 மெமரிஸுங்கிறாங்க, அதுக்கு மேலே மெமரிஸ் இருக்கும். அவ்வளோ ஃபேன்ஸை பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு ஃபேன்ஸுமே சாரீ கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்கவுங்க அவ்வளோ அன்பை செலுத்தியிருப்பாங்க. நானே ஒரு செலிப்ரிட்டியை மீட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு gift கொடுக்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஸோ ஒரு மெமரபிள் ட்ரிப் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸ்க்குமே அந்த gift reach ஆகிருக்கும். பொதுவாகவே ஃபேன்ஸ் அப்படி தான் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு அழகான விஷயம். ஸோ அதில் காவியாவோட அந்த அப்டேட் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இவங்க எல்லோரும் ஒரு கேங்காக போயிருப்பாங்களாட்டிருக்கு. இந்த இதில் சாய் பிரமோதிதா போட்ட போஸ்ட்டில் எல்லாருமே ஒரு லாங்காக நிற்பாங்க, அப்புறம் பக்கத்தில் ஷார்ட்டாக வர மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரி போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு அந்த ஸ்டோரி. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் ஒரு கூடுதலான இன்னொரு அப்டேட் இருக்குது தொடர்ந்து. ஸோ மலேசியாவில் அவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது காலத்துக்கும் ஒரு நினைவுகளோடு இருக்கும். அவங்களுக்கும் நமக்கும் அவங்கள போய் பார்த்துட்டு வந்த எல்லாத்துக்குமே உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.